எப்படின்னா, நான் சாகும் என்ற எண்ணத்துல இருந்து விடுபட்டதே இந்த யூடியூப்ல பார்த்து தான். உண்மையாவே நானும் எங்க வீட்டுக்காரும் ஃபர்ஸ்ட் உபதேசம் வாங்கினோம். வாங்கிட்டு இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்கோம். இந்த பண்ணதுல கோயில் குளத்துக்கு போகணுன்ற எண்ணம் கிடையாது எங்களுக்கு, ஒரு எண்ணம் கூட கிடையாது. வீட்லயே வீட்லயே நல்லா எனக்கு எதுனா தெரியலன்னா அவர் சொல்லுவாரு, அம்மா இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்மா அப்படின்னுவாரு. இது ரெண்டு பேரும் எங்களுக்கு அந்த கடவுளுடைய வரமோ என்னவோ தெரியாதுங்க சாமி. அதனால ஒரு கேள்வி.
குப்பம்மா குப்பம்மா ஒரு புத்தூரா?
புத்தூர் சாமி, புத்தூர் புத்தூர் சாமி. ஒரு ஒரு சந்தேகம்.
சொல்லு.
இப்போ ஒரு உடல்ல இருந்து ஆனா வெளியே போயிடுது, உயிரோ உயிர் போயிடுது. வெளியே போன உடனே கண் தானம் இருதய தானம்லாம் பண்றாங்கல்ல, அது எப்படி அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு எப்படி உபயோகப்படுது?
அது உபயோகப்படுமா? உடல் வேற, ஜீவன், உயிர், ஆன்மா, இந்த முப்பொருளாகுது. இந்த முப்பொருளுக்கு என்ன பேருன்னா,
இருங்க நீங்க. அது நல்லா உட்காந்து பேசுங்க.
இந்த முப்பொருளுக்கு என்ன பேருன்னா அகாரம், உகாரம், மகாரம்னு பேர். அகாரம்னா இடுப்புல இருக்கிற விந்து சக்தி, மகாரம்னா தொப்புலேருந்து கிளம்புற மூச்சு சக்தி, உகாரம்னா உச்சியிலேருந்து வர சப்தம். இந்த விஞ்ஞானத்தில் சொல்லுவாங்க நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான், இது மூணு சேர்ந்தால் அணு. இந்த அணு தான் இந்த உலகத்தை இயக்குது. அதே மூணு தான் இந்த உடலையும் இயக்குது. அந்த அணு தான் இயக்குதுங்க. கடவுள்ன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. அந்த நெருப்பு, அந்த காற்று, அந்த சத்தம், இது மூணு தான் இயக்குது. இது மூணு தான் ஜீவன், உயிர், ஆன்மான்னு சொல்கிறோம். இந்த மூணு தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் மனிதனாக இயங்குறோம். இந்த மூணு ஒன்று சேர்ந்தால் கடவுள் நிலைக்கு உயர்றோம். இந்த மூணு ஒன்று சேர்க்கறது தான் யோக நிலை. தனித்தனியாக இருக்கிற பொருளை ஒன்று சேர்த்தல் யோகம், ஒன்று சேர்ந்தால் ஞானம். அப்போ இந்த மூணையும் ஒன்று சேர்க்கிறோம். ஒன்று சேரும்போது அது வெளியேறிச்சு. அப்போ இந்த உடல்ல இருக்கிற கருவிகள் இருக்குது. இப்போ காது அப்படின்றோம். இது வந்த காதுன்றது வந்து மேல் தோல் தான் இல்லையா? இதுக்கு பேரு ஞானேந்திரியம், கர்மேந்திரியம் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்குது காதுக்கு. சில பேருக்கு காது இருக்கும், ஆனா கூப்பிட்டா கேட்காது. காரணம் என்ன? கர்மேந்திரியம் இருக்குது, உள்ள இருக்கிற மைக்கு இல்லை, ஞானேந்திரியம் இல்லை. கண்ணு இருக்குது, ஆனா பார்வை இல்லை. இது கர்மேந்திரியம் பார்க்கறது, உள்ள இருக்கிறது ஞானேந்திரியம். உள்ள இருக்கிற பொருள் எடுத்தாதான் கண்ணு தெரியும்.
இல்லையா? அந்த மாதிரி மூக்கு அப்படிதான், வாய் அப்படிதான். எல்லா பொருள் இருந்தாலும் வெளி தோற்றத்தில் இருக்கிறதெல்லாம் கர்மேந்திரிய பொருள், உள்ள அதுக்கு மறைப்பொருளாக இருக்கிறதெல்லாம் ஞானேந்திரிய பொருள். இந்த ரெண்டு பொருளும் இயங்கினாதான் நமக்கு எல்லா பொருளும் வேலை செய்யும். இந்த ரெண்டு பொருள் மரண தருவாயில அவங்க என்ன பண்றாங்க, இந்த இந்திரியங்களை எடுத்து அடுத்தவங்களுக்கு பயன்படுத்துறாங்க. அது விஞ்ஞான முறையில் சயின்ஸ் முறையில் பயன்படுத்துறாங்க. அது ஒன்றும் வீணு கிடையாது. அதுக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாது இல்லையா?
ஐயா, ம் துன்பமும் வேணாம், இன்பமும் வேணாம், அமை அமைதி தான் வேணும்.
சரி, ஆமா,
இந்த வீடியோவை பார்த்து தான் உண்மையாவே நான் அமைதியோட தான் இருக்கேன், அமைதியோட இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா. வாழ்க்கையில எண்ண முடியாத கோடி பணம் வச்சுன்னுக்குறான், ஆனா ராத்திரியில படுத்தா தூக்கம் வரல. எண்ண முடியாத கோடி பணம் வச்சுக்கிறான், எதை நினைச்சாலும் சாப்பிட முடியல. எண்ண முடியாத கோடி பணம் வச்சுக்கிறான், வீட்டுல நிம்மதி இல்லை. இவ்வளோ பணம் இருந்து இதை இவன் தேவை, இவனுக்கு தேவைப்படுறது கிடைக்காத இவன் வாழ்ந்தான்னா செத்தான்னா சொல்லு. அப்போ இவனுக்கு தேவைப்படுறது இவனுக்கு கிடைக்கணும். இவனுக்கு தேவைப்படுறது எல்லாம் இருந்து கூட அனுபவிக்க முடியாம அவதிப்படுறான். இந்த அனுபவிக்க முடியாம அவதிப்படுறதுக்கு வழிதான் இந்த யோகமா. இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுக்கலாம். எது தேவையோ அதை எடுக்கலாம், எது தேவையில்லையோ அதை போட்டுடலாம். அந்த மாதிரியான பாதை தான்மா இது. மகான்கள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பாதையில நம்ம பயணம் பண்ணி நம்ம சீராக நம்ம வாழ்க்கையை முடிக்கணும். அந்த வாழ்க்கையை நம்ம முடிச்சோம்னா அதுதான் முழுமையான வாழ்வு. அது இல்லைன்னா அரைகுறை வாழ்வு தான் வாழ்ந்துட்டு போகலாம். சொல்லு.
அதுக்கும் விதிதான் காரணங்களா?
எல்லாமே விதியை நீ உருவாக்கிக்கிற. எல்லாத்துக்கும் உலகம்ன்றதே விதி மதியில விளையாடுறது தான். அதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. அந்த விதி மதின்றதே ரெண்டு மூச்சு தான். உலகத்துக்கு விதி மதின்றது சந்திரன் சூரியன், மனுஷனுக்கு விதி மதின்றது சந்திரகலை சூரியகலை. இவ்வளவுதான் வாழ்க்கை. இந்த மூச்சு அடங்கிச்சுன்னா இங்கே கடவுளும் காப்பாற்ற முடியாது, உலகமும் அப்பாவும் காப்பாற்ற முடியாது, அம்மாவும் டாக்டர்களையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா டாக்டர் செத்து போறாரு. எல்லா வைத்தியம் தெரிஞ்சு எல்லாரையும் நான் காப்பாற்றுற டாக்டர் செத்து போறாரு, அவர் ஏன் சாவறாரு? எல்லாரும் இது நின்னாலும் எல்லாம் போகும். அது உயிரினங்கள்ல இருந்து மனுஷன் வரைக்கும் அதான் வழி. இங்க கடவுள் என்ற பேச்சு, மனிதனுக்கு கடவுள் ரெண்டு தான்மா. ஒன்று ஆகாரம், இன்னொன்று மூச்சு. இது ரெண்டு இல்லைன்னா கடவுளுக்கு அங்கே வேலை இல்லை. இதை மனுஷனுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் அவன் கடவுள்னு வச்சுக்கணும். ஆனா உண்மையான கடவுள் ஆகாரம் இல்லை. ஒருத்தனை ஒரு ரூம்ல போட்டு பத்து நாள் போட்டு கடவுள் வந்து உன்னை காப்பாற்றிடுவாருன்ட்டு. ஒருத்தனை கடவுளே இல்லை, எனக்கு சாப்பாடு தான் கடவுள்னு ஒருத்தனை ஒரு ரூம்ல போட்டு இவனுக்கு சாப்பாடு கேட்கணும், சாப்பாடு கொடு, அவரை கடவுள் காப்பாற்றுட்டான். பத்து நாள் பத்து கதவு தன்னா கடவுள் காப்பாற்ற செத்து போயிருப்பாரு. சாப்பிட்டவன் கிழங்கு மாதிரி வெளியே வருவான். அப்போ இந்த கடவுள் யாரையுமே காப்பாத்துறது இல்லை, இவன் கற்பனையில சுத்தி நிற்கிறான்.
கடவுள்ன்றது ஆகாரம். அடுத்து அதனால்தான் சொன்னான், பிறந்த உடனே உனக்கு கடவுள் யாருக்குன்னு குழந்தைக்கு தெரியுமா? எப்போ கடவுள் தெரியுது? ஒரு பத்து பதினஞ்சு வயசாகி அம்மா கோயிலுக்கு குளம்லாம் சுற்றி இது கடவுள் அது கடவுள்னு சொன்ன தானே. அது வரைக்கும் அது உயிராக வாழ்ந்தது. எதுக்கா பற்றி சத்த யோசித்தியா? யோசிக்கவே இல்லையே. அதுக்கு கடவுள் இருந்ததா? ஜாதி இருந்ததா? மதம் இருந்ததா? எதுவும் இல்லை. உயிரா இருந்தது. ஆனா அதை யோசிக்கவே இல்லையே. அப்போ செயற்கையால வர்றதுதான் இந்த கடவுள் வழிபாடு, மத வழிபாடுலாம். இயற்கையில உயிர் வழிபாடு தான். அப்போ இயற்கையோடு இணைஞ்சு வாழுங்க. இயற்கை உங்களுக்கு உண்மை தெரியும். செயற்கையோடு சேரும்போது உண்மை விளங்கவே விளங்காது. இருளில் தான் வாழ்வீங்க. சொல்லுமா.
ஐ- ஐயா, யாருன்னா எதனா சொல்லிட்டாங்கன்னா ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க அப்படி சொல்லிட்டாங்களேன்னு மனசுல வைக்காம.
ஆமா, இப்ப அது இருக்காது. அவன் சொன்னா சொல்லி மரம் தூக்கி போட்டு போயின்னா இருப்ப, அவ்வளவுதான்.
ஆ சொன்னா சொல்லிட்டு போறாங்க, போட்டோம் இப்படிதானா, ஆ போட்டோம், சொன்னா சொல்லிட்டோம்.
ஒரு அசால்ட் வந்தது இல்லை. இப்ப ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, ஐயோ இது ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, நான் இப்படி வந்தது அப்படின்னு யோசிப்பேன்.
ஆ
இப்ப அப்படிதான் வரும்னு யோசிப்பேன்.
ஆ சொன்னா ஆமா ஆ
ஒரு குழந்தை செத்து போச்சு, உன் புள்ள தான் செத்து போந்த போலீஸ்காரன் வந்து, அதுக்கு என்னென்ன பண்ண இப்ப செத்த பத்தியா, அதுதான் இது வழி.
ஆ.
ஒரு பையன் செத்து போயிட்டான்னா நான் செத்து போயிடணும் கூட அப்படின்னு போனாங்க இவங்க. ஆனா இப்ப பையன் அவன் வேற நான் வேறன்னு தெரிஞ்சுக்கினாங்க.
ஆனா அந்த ஆன்மா போயிடுச்சு, நம்மளும் ஒரு நாளைக்கு போக வேண்டியதுதான்.
உடலுடைய உறவுமா இறைவன் இருக்கிறானே, எவ்வளவு அற்புதமானவன் பாரு. நீ செய்த பொருள் உனக்கு சொந்தம், நான் செய்த பொருள் எனக்கு சொந்தம். ஒருத்தர் செத்த உடனே அவன் வீட்டுல அவன் பணம் சேர்ந்து போகுது. ஆனா இவன் அவனுடைய உயிர் இறைவனாண்ட போய் சேர்ந்தது. அப்போ யார் யார் பொருள் யாருக்கு சொந்தமோ அவன் பொருள் அவனுக்கே சொந்தம். இதுல எந்த எங்க இருக்குது, உந்த எங்கமாகுது? யாருக்குமே உரிமை இல்லை. இறைவன் இந்த உலகத்தை படைச்சது நீ சுபிட்சமா வாழ்ந்துட்டு வாடா, உரிமை கொண்டாடாத, இது உனது இல்லை அப்படின்னா. ஆனா மனுஷன் அகங்காரம் ஏறி போய் எந்து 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 இது தேவையா? யாருமே இங்க இல்லை. உந்தாண்டா நீ போகும்போது எடுத்து போகணுமே. எவனாவது இது வரைக்கும் முன்னோர்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்து போய்க்கிறேன்னா எவனும் எடுக்க முடியாது. இறைவன் நமக்காக கொடுத்துக்கிறான். ஒரு மழையை எவனாலேயாவது வர வைக்க முடியுமா? ஒரு சூரியனை எவனாலேயாவது வர வைக்க முடியுமா? இறைவன் மனிதனுக்கு உயிரினங்களுக்கு என்ன தேவையோ அத்தனை இறைவன் படைச்சு நீ சுபிட்சமா வாழ்ந்துட்டு வாடான்னுக்கிறான். ஆனா உரிமை கொண்டாடினுக்கிறான் மனுஷன். அது அறியாமையில வாழ்ந்துனுக்கிறான்னு அர்த்தம்.
இந்த கோவில்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் நிறைய விஷயம்.
சரி,
அதுல வந்து பொதுவா பெரிய பெரிய கோவில்ல வந்து நம்ம முருகர் கோவில்ல கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த பலிப்பீடம் இருக்கு. இது எல்லா கோவில்களும் பெரிய பெரிய கோவில்ல எல்லா நா- நாலு முக்கோணத்துலயும் இருக்கும். இதுல வந்து காலையில பாத்தீங்கன்னாக்கா ஐயர் பூஜை பண்ணிட்டு ஒரு சாதம் வந்து பிண்டை புடிச்சிட்டு அந்த பலிப்பீடம் மேல வைப்பாங்க. இது எதுக்காக அந்த மாதிரி சொல்றாங்க, செய்யறாங்க? அப்புறம் இந்த அஹ், பீடத்துக்கு எதுக்கு பலி அப்படின்ற ஒரு வார்த்தை வச்சிருக்காங்க? பலினாலே வந்து ஒரு உயிரை எடுக்கிறது அப்படின்றது ஆஹ், நம்ம நிறைய விஷயம் கேள்வி கேட்டிருக்கோம். அதனால எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க, இது எதுக்கு இந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும் சாமி.
அம்மன் கோயிலா இருந்தாலும் பலிபீடம் இருக்கும்.
ஆ
சரி, அம்மன் கோயிலில் ஆடு வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க, அதனால் அங்கே பலிபீடம் தேவை. ஏ எங்கள் ஓரம் த சாரில் அடிக்க போடு, இந்த பக்கம் இப்படி தள்ளி போடு, இப்படி தள்ளி போடு. அப்போ அம்மன் கோயிலில் பலிபீடம் வச்சுருந்தா அதில் ஒரு நியாயம் இருக்குது. சிவன் கோயில்லையும் பலிபீடம் இருக்கும், முருகன் கோயில்லையும் பலிபீடம் இருக்கும், பெருமா கோயில்லையும் பலிபீடம் இருக்கும்.
ஆமா.
அப்போ அங்கே என்ன வெட்டுறதுக்கு பலிபீடம் வச்சுருக்கிறாங்க?
ம்.
இல்லை, இந்த குழப்பம் தானே உனக்கு?
ஆமா ஆமா ஆமா.
இதானே குழப்பம். இது நிறைய பேருக்கு இந்த குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. ஆனால் அது ஏன்னு கேட்கல, நீ கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கேட்டிருக்கிற, பரவாயில்ல, சந்தோஷமான விஷயந்தான். ஆடு பலி வெட்டுறதுக்கு மட்டும் கோவிலில் பலிபீடம் தேவையில்லை.
ம்
நம்ம செய்த பாவத்தை வெட்டுறதுக்கு தான் பலிபீடம் வச்சுக்குது அங்கே. ஏன்னா அதனால தான் முதல்ல பலிபீடம் வச்சுருக்கோம். பலிபீடத்துக்கு அடுத்தது சிவன் கோயிலில் நந்தி வச்சுருக்கோம்.
ம்
நந்திக்கு அப்புறம் ஒரு பொற்றாமரை வச்சுருக்கோம்.
ம்
பொற்றாமரைக்கு அப்புறம் தான் கடவுள் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் எதுக்காக முட்டாள்தனமாக வச்சுக்கிறானா அப்படின்னா அறிவுபூர்வமாக வச்சுருக்கிறோம். மனிதன் வந்து கடவுளை அடையணும்னா முதல்ல அவன் பாவத்தை அழிக்கணும். அந்த பாவத்தை அழிச்சிட்டு அந்த ம பொற்றாமரை குளத்தில் குளிக்கணும். அவன் பாவம் அன்னியோடு அழிஞ்சுதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் இறை தரிசனம் கிடைக்கும்ன்றதுக்காக இவ்வளவும் வகுத்து வச்சுக்குதும்மா. பலிபீடம்ன்றது கோழி ஆடு மாடு வெட்டுறதுக்காக இல்லை பலிபீடம். உன் பாவத்தை வெட்டிட்டு வா, அப்போ தான் என்னை பார்க்க முடியுன்றதுக்கு தான் சாமிக்கு முன்னாடி பலிபீடம் வச்சுருக்கிறது. எல்லா கோவில்லையும் வச்சுருக்கிறதுக்கு காரணம் அந்த பாவத்தை அழிச்சிட்டு இவன் போகிறதில்ல. அந்த கோவில் உள்ளவே பாவத்தை செய்துன்னு உட்காந்துங்கிறாங்க. என்ன பண்ணுறது? கேட்டால் பொழப்புன்றான். அதனால் பாவம் அழிக்கிறதுக்கு தான் பலிபீடமே தவிர ஆடு மாடு வெட்டுறதுக்கு இப்போ கோவிலில் பலிபீடம் தேவையில்ல. வீட்டில் கோ கல் மேலே வச்சு வெட்டிடுவான். அதனால் அந்த பலிபீடம்ன்றது மனிதன் செய்கிற பாவத்தை அழிச்சால்தான், அழிச்சிட்டு அந்த பொற்றாமரை குளம்ன்றது என்னன்னா புனித நீருன்னு அர்த்தம். அந்த புனித நீரில் நீராடினீன்னா தான் சுத்தமாயிடுவே நீ. சுத்தமானாதான் என்ன நீ பார்க்க முடியும் அப்படின்றதுக்கு தான் அதெல்லாம் ஐதீகம் வச்சிருக்குது.
அப்போ அடுத்த கேள்வி ஐயா, இப்போ வந்து மூலவர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிள்ளையாரை பார்க்கணும், அப்புறம் வந்து அடுத்ததான் மூலவர் பார்க்கணும், அப்புறம் அது மூலவரோட திருமதி, ஆமா அம்பாள்லாம் பார்த்து
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அப்புறம் இருக்கிற சாமியெல்லாம் பார்த்து போகலாம், லைனாக அப்படியே பார்க்கலாம். ஆனால் முதல்ல எந்த கோயிலில் போனாலும் பெரிய பெரிய கோயிலெல்லாம் புள்ளியாரை தான் பார்க்கணும் இல்லை?
பிள்ளையார், ஆமா.
அது பெரிய சாமி உள்ளே இருக்குது, அதை போய் பார்க்கறத விட்டு முதல்ல இதை ஏன் பார்க்கணும் அப்படின்னு தானே குழப்பம்.
அப்ப அடுத்து கடைசியா வந்து முருகரை தரிசனம் பண்ணிட்டு தான் வரணும் அப்படின்னு.
ஆமாம், அப்படி தானே வச்சுருக்குது அதில், அப்படி தானே போய் கும்பிட்டுன்னுக்குறீங்க.
ஆமா ஆமா.
இப்போ அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் நீ பார்க்கணுன்னா யாரை பார்க்கணும்?
அது வட்ட செயலாளர் அந்த மாதிரி
வட்ட செயலாளரை பார்க்கணும். அப்புறம் அவர் மாவட்ட செயலாளர்கிட்ட இட்டு போவார், மாவட்ட செயலாளர் முதலமைச்சர்கிட்ட போவார், முதலமைச்சர் பிரதமர்கிட்ட இட்டு போவார்.
ஆமா. இதுக்கிடையில
அப்போ முதல்ல யார் இருக்கிறது? சின்ன ஆள் இருக்கிறார், வட்ட செயலாளர் இருக்கிறார். அவர் வழி விட்டாதான் நீ போக முடியும். அதே மாதிரி உடலுன்ற உலகத்தில் மூலாதாரத்தில் முதல்ல பிள்ளையார் இருக்கிறார், இயக்கம் இருக்குது. அது வழி விட்டாதான் நீ அடுத்த கடவுளையே போய் தாண்டி பார்க்க முடியும். அதனால் முதல்ல கோவிலுடைய அமைப்பே உன் உடல் தான். கோவிலினுடைய பேட்டன் இருக்குது, அது மனித உடல் தான் அந்த பேட்டர்னு. அதுக்கு தான் வாய் வாசப்படி தலை கோபுரம்னு வச்சிருக்குது. கோபுரத்தை பார்த்தா கோடி புண்ணியம் தான். கோயில் கோபுரம் இல்லை, உன் தலை உச்சியை பார்த்தீங்கன்னா உனக்கு புண்ணியம்.
தலை உச்சி கோபுரம்.
ஆனால் அவன் கோயிலில் போய் பார்த்துன்னு கிடக்குறான், தெரியல பாவம் என்ன பண்ணுறது. அதனால இந்த முதல்ல நீ உன்னுடைய மூச்சாகப்பட்டது நீன்ற மூச்சு பிள்ளையாரை தான் அட்டன் பண்ணும். பிள்ளையாரை பார்த்த பிறகு தான் அம்பாளை பார்க்க முடியும். இந்த கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாள் சிலை வச்சுருக்கோம், பாம்பு அப்படியே கண்ணை மூடிக்கணும், சிலையே தெரியாது, பாம்பு தான் தெரியும்.
ஆமா.
அது மாதிரி மூலாதாரத்தில் குண்டலின்ற அம்பாலை அந்த விநாயகர் என்ற பாம்பு ராகு கேதுன்றது மூடிக்கினுக்குது. நீ முதல்ல இதை சந்திச்ச பிறகுதான் அம்பாலையே நீ பார்க்க முடியும். அம்பாலை பார்த்தாதான் அவங்க அண்ணன்ற மகாவிஷ்ணு பக்கத்தில் இருக்கிற மூச்சை பார்க்க முடியும். அதை பார்த்தீங்கன்னா தான் ருத்திரனை பார்க்க முடியும். இப்படி படிப்படியாக போனீங்கன்னா தான் கடைசியை சிவத்தை பார்க்க முடியும். ஏன்னா வைகுந்தம் கைலாயம்னு ரெண்டு இருக்குது. வைகுந்தம்ன்றது சனி கிரகம், கைலாயம்ன்றது வெட்டவெளி. சனி கிரகத்துக்கு மேலே ஒரு கிரகம் கிடையாது.
கிடையாது,
அப்போ வெட்டவெளி சிவமா இருக்குது, வை வைகுந்தம் வந்து சனி கிரகமாகுது. அதனால தான் பெருமாளை கருப்பாக்கி வச்சிருக்குது. சனி கிரகத்துக்குள்ள எது போனாலும் திரும்பி வராது.
வராது
இங்கே கடலுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட இடத்துல க மேலே பிளைட்டு போச்சுன்னா கீழே வலிச்சுக்கும், கப்பல் போச்சுன்னாலும் கீழே போகணும். இது வரைக்கும் எவனும் கண்டுபிடிச்சவனே கிடையாது. அதே மாதிரி கிரகத்துக்குள்ளும் சனி கிரகத்துக்குள்ள எது உள்ள போனாலும் திரும்பி வராது.
வராது.
அப்போ திரும்பி வராதது தான் அது வைகுந்தம் போயிடுச்சுன்னு அர்த்தம். அதையும் தாண்டனா கைலாயம், அது சிவம் இருக்கிற இடம், வெட்ட வெளி அது. அங்க போனீங்கன்னா மறுபிறப்பு இல்லை. இதை தான் மகான்கள் செய்துன்னு அங்கே கடந்தான். ஆனா மனுஷனால இங்க பூமியை விட்டு போக முடியல. அதனால இங்கேயே செத்து இங்கேயே பிறந்துக்கினுக்குறான். சொல்லு.
இன்னொரு கேள்வி ஐயா.
ஆ ஒரு முடிவோடு வந்துட்ட போலுக்குது நீ.
ஆஹ் ராமாயண
சொல்லு சொல்லு சொல்லுமா.
ராமாயணத்துல வந்து ராவணனோட தகப்பன் வந்து பிராமணர்.
ஆ ஆ
ராவணனோட தகப்பன் அப்பா ஆஹ் வியாஸ் விஸ்வர முனிவர் சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பிராமணர், சரிங்களா?
ஆ சரி சரி.
அவங்களோட தாய் வந்து கைகேசி, அவங்க வந்து ஒரு அரக்க குல பெண்.
ஆ
இவங்களுக்கு பிறந்த ஆஹ் ராவணன் வந்து மூர்க்க குணமாகவும் அப்புறம் வந்து கொஞ்சம் தப்பு எது சரின்னு தெரிஞ்சும் தவறு செய்யற அநியாயம் போறாங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க தாய் தகப்பனோட பாவம் புண்ணியம் அவங்களோட ஆஹ் விந்து மூலியமா தான் இந்த குழந்தைகளோட ந நல்வினை தீவினை எல்லாம் போகுது.
ஆமாம்.
அதனால அவரோட தாய் வந்து ஒரு அரக்க குல பெண் இருந்தாலும் அவர் அந்த மாதிரி வழியில போனார். இதே வந்து மகாபாரதத்துல ஆஹ் வேதவியாசர் அவர் வந்து எல்லா முனிவர்களையும் அவர் மகா சிறந்தவர். அவர் எழு அவர் எழுதின நூல்களையும் வந்து மகாபாரதம் வந்து ஐந்தாவது வேத நூலாகவே கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட மகா வேதவியாசர் அவர் வந்து சத்தியவதி வந்து தன்னோட மகன் இறந்துட்டதால இறந்துட்டதால விதவையா இருக்கிற அவங்களோட மகாராணிகளுக்கு பிள்ளை பாக்கியம் வேணுன்றதுக்காக
வேதவேசனுடைய அம்மா யாரு?
சத்தியவதி.
சத்தியவதி யாரு?
அவங்க வந்து மீனவ குல பெண்.
ஆ, மீனவர்குல பெண்ணு.
பெண் ஆமா,
ஆனால் வே சத்தியவதி வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சத்தியவதி வரம் வாங்குறாங்க வேதவேசருக்கு கர்ப்பத்தில் இருக்கும்போது. நான் ஒரு மீனக்கார பொண்ணு, ஆனால் என் பிள்ளைக்கு வந்து அந்த மீன் வாசனையே அந்த மீன் குணமே வரக்கூடாதுன்னு இவர்கிட்ட சத்தியவாக்கு வாங்குறாங்க.
இருக்கக்கூடாது பரசர முனிவர்கிட்ட.
ஆமாம், அதுக்கப்புறம் பிறந்தவர் தான் வேதவேசர் இல்லையா? அந்த இந்த அந்த அதனால தான் நான் ஏற்கனவே சொல்கிறது, தாய் தகப்பன் எந்த வடிவம் எந்த குணங்கள் இருக்குதோ அது பிள்ளைங்க கிட்ட இருக்குன்ட்டு. சத்தியவதிக்கு கர்ப்பம் தரிக்க காரணமாக இருந்த முனிவர் வந்து மகான், அவர் கடவுளுக்கு சமமானவர்.
ஆமாங்க
அதனால் அவருக்கு பிறந்த பிள்ளையும் அப்படியே இருந்தது அது இல்லையா?
இருக்கு.
ஆனால் அதே மகாபாரதத்தில் பாண்டுவுக்கும் இவருக்கும் பிறந்த புள்ள அப்பானுடைய நிலை என்ன?
திருதராஷ்டர்.
அதனால் வேதவேசர் வந்து பிராமணன் சூத்திரன் அப்படின்றதெல்லாம் இப்போ இடைக்காலத்தில் வந்ததுதான் இந்த ஜாதிகள்லாம்.
ஆமா ஆமா
இந்த ஜாதிகள்ன்றது என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த ஜாதின்றது ஏதோ பிறப்பால ஜாதி கிடையாது. இப்போ ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்தீங்கன்னா ஒவ்வொரு தொழில் செய்கிறவனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். அதே மாதிரி இந்த பூமிக்குள்ளே வேலை செய்கிறவனுக்கும் ஒவ்வொரு பேர், கணக்கு எழுதுறவனுக்கு கணக்கு புள்ள, தூது கொடுக்குறவனுக்கு முதலையாறு, ப விவசாயம் பண்ணுறவன் படையாச்சி வன்னியர், இது மாதிரி உல ஊருக்கு தூது சொல்கிறவனுக்கு அவன் பறை. பறைன்றது ஒரு ஜாதி கிடையாது. மனித பிறப்பு எல்லாம் ஒன்று தான், இதில் வேற்றுமையே கிடையாது. இந்த ஜாதின்றது இடையில தொழில் மாதிரி பிரித்தாங்க. அதை இன்னைக்கு அரசியல்வாதிங்க ஜாதியை வச்சுன்னு பொழப்பை நடத்தின்னு இருக்கிறாங்க. ஆனால் ஆதியில் ஜாதி கிடையாது. அரக்கன் ரிஷிகள் அப்படின்னு தான் வச்சுருந்தான். அரக்கன்னா தீயவன், ரிஷிகள்னா நல்லவன் அப்படின்னு வச்சுருந்தாங்க. இந்த ஜாதியெல்லாம் அப்புறம் வந்ததுதான், பின்னாடி வந்ததுதான். அதனால அந்த வேதவேசர் என்ன பண்ணாருன்னா, அவர் மீனவராகவும் இல்லை பிராமணராகவும் இல்லை இல்லையா?
ஆமா.
ரெண்டு பேருக்கு பிறந்தா அவர் எப்படி பிராமணர்னு சொல்ல முடியும்?
நான் அவர் நீங்க சொல்ற மாதிரி அவர் என்ன சொல்றதுன்னு தெரியல.
அதனால வேதவேசர் வந்து ஞானிக்கு பிறந்தார்.
ஞானி
அதனால அவர் என்ன பண்றார், வேதங்களை எழுதினார். மகாபாரதம் யாரை வச்சு எழுதுறாருன்னா பிள்ளையாரை வச்சு எழுதுறாரு இல்லையா?
பிள்ளையார். ஆமா,
அதனால அந்த மகாபாரதம் நடக்க, மகாபாரதம் எழுதுனது வேதவேசர், சொன்னது யார்?
எழுதுனது விநாயகர் தானே ஐயா?
ஆமாம், ஏ வேதவேசர்.
சொன்னது வேதவியாசர்
ஆனால் இது மகாபாரதத்தில் நீ மகாபாரத போரில் கண்ண பரமாத்மா சொல்றார். ஆனால் மகாபாரதம் நடக்கிறதுக்கு முன்னாடி வேதவேசர் மகாபாரதத்தை எழுதுறாரு.
எழுதிட்டாரு. என்னோட கேள்வி அதுதான் ஐயா.
யாருக்கு சொன்னது இது?
கிருஷ்ணர் தான் சொல்லியிருப்பார்,
இது மகாபாரதம்ன்றது ஒரு சாதாரண சின்ன கதை இல்லை, அது உலக கதை.
கதை இல்லை.
இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நடக்கிற அரசியல மகாபாரதம் தான். எல்லா நாட்டிலையும் நடக்கிற அரசியல் மகாபாரதத்தில் என்ன நடக்குதோ அத்தனையாக இருக்குது உலகத்தில்.
அதுலயும் நடந்ததுதான். அப்போ கலியுகம் இவ்வளவு குட்டிச்சேரா போறதுக்கு துவாபர யுகமே வந்து முன் உதாரணமா இருக்கு.
கலியுகமா நடக்க போகுதுன்னுட்டு அதனால தான் சொல்லிட்டாரு கண்ணன். அன்னைக்கே சொல்லிட்டான், இது கலியுகம், இது கடைசி யுகம்.
ம்
கலியுகத்தில் நான் தோன்றும் போது எப்படி தோன்றுவேன் அப்படின்னா,
குதிரையில வருவதா சொல்லுவாங்க,
அந்த குதிரை மேலே ஒரு கத்தி எடுத்துக்கின்னு வருவார்.
வாள் எடுத்துட்டு வருவாரு. கல்கி, கல்கி பகவான்
கல்கி. கல்கி என்ன என்னன்னா காற்று.
காத்து
அந்த காற்றால கடல் பொங்க போகுது, கடல் பொங்கறதால உலகம் அழிய போகுது.
அழியும்.
இது நடந்தால்தான் ஜனங்கள் திருப்பி தோன்றி சுபிட்சமாக வாழ முடியும். இல்லைன்னா நீ நான் நிற்கிறதுக்கு இடம் எல்லாம் போயிடும். இன்னொரு ஆயிரம் வருஷத்தில் உலகம் அழிஞ்சியே தீரணும். எல்லா மதங்களும் அப்போ அழிஞ்சிடும் இல்லையா?
ஆமா,
அப்போ வேதவேசர் என்ன பண்றாருன்னா முன்கூட்டியே எழுதின்னு வர்றாரு, இதெல்லாம் இந்த பூமியில நடக்க போகுது அப்படின்னு எழுதினாரு. சொல்லு இதுக்கு மேல.
என்னோட கேள்விக்கு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க பாதி பதில் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் கேக்குறேன். அப்படி ஆஹ் அந்த ரெண்டு மகாராணிகளுக்காக இவர் வந்து இவரால தான் அந்த அம்பிகாவுக்கும் அம்பாலிக்காவுக்கும் பிள்ளைகள் பிறக்குது. இவர் வந்து மகான். ஆனா இந்த பிள்ளைங்க வளர்ந்த பிறகு இவங்க ஏன் யா தவ ஆஹ் திருதராஷ்டிரர் சகுனியோட பேச்சு கேட்டு எது தவறான வழியில இது தப்புன்னு தெரிஞ்சிருந்தோம், கூட பிறந்த தம்பி செஞ்ச பண்ணா துரோகம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தோம், எதுக்கு அவர் சுய புத்தி இல்லாம தவறான செயலை அவர் கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை கொடுக்காம இவர் எதுக்கு அந்த மாதிரி போனார்? இவர் ஆஹ் திருதராஷ்டிர மன்னர், இவர் வந்து
யாரு யாருக்கு கொடுக்கல?
பாண்டு மகாராஜா, அவர் அடுத்தது அவர் பிள்ளைங்களுக்கு தானே கொடுக்கணும். அது பாண்டு இறந்த பிறகு
இல்லை, இது எப்படின்னா அந்த பரம்பரைன்னு ஒன்று வச்சுக்கிறாங்க தெரியுமா? அதில் சில சிக்கல்லாம் உண்டு. இப்போ நான் இருக்கிறேன், எங்கள் அண்ணா இருக்கிறாரு, எங்கள் அண்ணனுக்கு நாலு பசங்க இருக்குது, எனக்கு நாலு பசங்க இருக்குது. எங்கள் அண்ணன் இறந்துட்டாருன்னா எங்கள் அண்ணன் பிள்ளைங்க தானே மன்னராக வரணும். ஆனால் வயசில் பெரியவங்க நான் தானே, எனக்கு வச்சிருவாங்க.
ம்
ஏன்னா திருதராஷ்டிரனுக்கு இளமையிலேருந்து பார்வை இல்லாதவன், பார்வை இல்லாதால இவன் ஆட்சி நடத்தக்கூடாது அப்படின்னு பீஷ்மர் அதை தடுக்கிறாரு இல்லையா?
பார்வை இல்லாம தடுக்கிறார்.
அப்பத்திலேருந்தே பீஷ்மர் மேலே த அவனுக்கு கோபம்.
போகும்.
ரெண்டாவது அவன் கோபத்தை உருவாக்கிக்கிறான், தனக்குள்ள வெறியை உருவாக்கிக்கிறான்.
ஆமா.
பார்வை இல்லைனாலும் தான் மன்னனாவில் தன்னுடைய தம்பி மன்னனாக இருக்கிறான்றதுக்காக அவன் தனக்குள்ளவே அந்த பொறாமையை உருவாக்கி உடம்பு முழுக்க விஷமாக மாற்றிக்கிறான் அவன். அந்த விஷ